Welcome to Aanee's Bits and Bytes. இது autotech சம்பந்தமான அப்டேட்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது இந்தியாவில் அதிகமாக விற்பனையாகிற செவன் சீட்டர்ஸ் கார்ஸ் பற்றி. எந்தெந்த நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை விற்பனை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்தியாவில் செவன் சீட்டர்ஸ் கார்ஸ்க்கு மிகப்பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கு. செவன் சீட்டர் செக்மெண்ட்ல இந்தியாவில் மொத்தமாக இப்போ பதினஞ்சு வாகனங்கள் தான் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதில் அதிகபட்சமாக மஹிந்திரா நிறுவனம் நான்கு வாகனங்களையும், மாருதி மற்றும் டொயோட்டா நிறுவனங்கள் தலா மூணு வாகனங்களையும், டாடா, கியா, ஹுண்டாய், சிட்ரான் மற்றும் ரெனால்ட் ஆகிய நிறுவனங்கள் தலா ஒவ்வொரு வாகனத்தை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இதில் எப்போதுமே வழக்கமாக மாருதி நிறுவனத்துடைய எர்டிகா தான் முத இடத்தை பிடிக்கும். கடந்த ஜூலை மாதமும் இந்த கார் தான் அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு முத இடத்தை பிடிச்சிருக்கு. கடந்த ஜூலை மாதம் மட்டுமே மொத்தமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஒரு எர்டிகா கார்ஸ் விற்பனையாயிருக்கு. ரெண்டாவது இடத்துல மஹிந்திராவுடைய ஸ்கார்பியோ கார் இருக்கு. பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு மஹிந்திராவுடைய ஸ்கார்பியோ கார்ஸ் விற்பனையாயிருக்கு. இதுல மூணாவது இடத்துல மாருதி நிறுவனத்துடைய ஈகோ கார் இருக்கு. பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கார்ஸ் இதுல விற்பனையாயிருக்கு. நாலாவது இடத்துல Toyota Innova வுடைய ஹை கிராஸ் மாடல் இருக்கு. மொத்தமா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கார்ஸ் விற்பனையாயிருக்கு. அஞ்சாவது இடத்துல மஹிந்திராவுடைய X U V seven hundred car இருக்கு. ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொம்போது கார்ஸ் இதுல விற்பனையாயிருக்கு. ஆறாவது இடத்துலயும் மஹிந்திரா தான் இருக்கு. இதுல பொலேரோ நியோ கார் இருக்கு. மொத்தமா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கார்ஸ் விற்பனையாயிருக்கு. ஏழாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் கியா நிறுவனத்துடைய கெரன்ஸ் கார் இருக்கு. கடந்த ஜூலை மாசத்துல மட்டுமே ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது கார்ஸ் விற்பனையாயிருக்கு. எட்டாவது இடத்துல மாருதி எக்ஸல் கார் இருக்கு. இதுல கடந்த மாசம் மட்டுமே மொத்தமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கார்ஸ் விற்பனையாயிருக்கு. ஒன்பதாவது இடத்துல டொயோட்டா நிறுவனத்துடைய ஃபார்ச்சுனர் இருக்கு. கடந்த மாசம் மட்டுமே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கார்ஸ் விற்பனையாயிருக்கு. பத்தாவது இடத்துல டாடா சஃபாரி இருக்கு. இதுல ரெண்டாயிரத்தி நூத்தி ஒன்பது கார்ஸ் கடந்த மாசம் விற்பனையாயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொதல் பத்து இடங்கள்ல இருக்கிற கார்ஸ் அவங்களுக்கு ஏத்த டிமாண்ட் மற்றும் பிராண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரியே நல்லா விற்பனையாயிருக்கு. இதுல பதினோராவது இடத்துல டொயோட்டா நிறுவனத்துடைய ரூமியான் கார் இருக்கு. போன மாசம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கார்ஸ் தான் விற்பனையாயிருக்கு. பன்னெண்டாவது இடத்துல ரெனால்ட்டுடைய ட்ரைபர் கார் இருக்கு. இதுல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கார்ஸ் தான் போன மாசம் விற்பனையாயிருக்கு. பதிமூணாவது இடத்துல ஹுண்டாய் அல்கசார் இருக்கு. போன மாசம் ஐநூத்தி எண்பத்தஞ்சு கார்ஸ் தான் விற்பனையாயிருக்கு. பதினாலாவது இடத்துல சிட்ரானுடைய C five Aircross car இருக்கு. இதுல அறுபத்தெட்டு கார்ஸ் தான் போன மாசம் விற்பனையாயிருக்கு. இதுல கடைசி இடத்துல இருக்கிறது மஹிந்திராவுடைய மெராசோ. போன மாசம் மட்டும் பதினாலு கார்ஸ் தான் விற்பனையாயிருக்கு. இதன் மூலமா செவன் சீட்டர் கொண்ட கார்ல மாருதியுடைய எர்டிகாவை தான் அதிகமான மக்கள் விரும்புறது நமக்கு தெளிவா தெரியுது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த காருடைய விலை தான். அது ரொம்ப எக்கனாமிக்கலா இருக்கு. அதே நேரம் இந்த கார்ல அதிகமான அம்சங்கள் இருக்கிறதாலும் இந்த காரை அதிகமான பேர் விரும்புறாங்க. அதனாலேயே என்னவோ நீண்ட ஆண்டுகளா இந்த கார் சிறப்பான விற்பனையில இருக்கு. மாருதியோடைய எர்டிகாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. நூத்தி மூணு பிஎஸ் பவரையும் நூத்தி முப்பத்தி ஏழு என்எம் டார்க்கு திறனையும் இது வெளிப்படுத்தும். பெட்ரோல் மாடலை பொறுத்த வரைக்கும் இருபது புள்ளி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் தருது. சிஎன்ஜி மாடலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு புள்ளி பதினாறு கிலோமீட்டர் மைலேஜ் தரும்னு சொல்றாங்க. நம்ம அடுத்ததை பார்க்க போறது Elon Musk உடைய மிகப்பெரிய பிளான் பத்தி.
தன்னுடைய எக்ஸ் தளத்தில் புதுசாக பேமெண்ட் சேவையை அறிமுகம் செய்ய இருக்கிறாரு Elon Musk. Google Pay, Amazon Pay, PhonePe, Paytm, WhatsApp payment மாதிரி சீக்கிரமாகவே x payment service வரப்போகுது. இது வெறும் பொருள் இல்லை, உண்மையிலே இதை நடக்க போகுது. ஏன்னா முன்னாடி twitter னு இருந்தது, இப்போ எக்ஸ்னு அழைக்கப்படுது. எக்ஸை ஒரு சூப்பர் ஆப்பாக உருவாக்க போறதா Elon Musk சொல்லியிருந்தாரு. அதுக்கான வேலைகள் மும்முரமா போயிட்டு இருக்கு. இந்த உலகத்துல யார் வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் பணம் அனுப்பக்கூடிய வகையில பேமெண்ட் சேவைகளை நாம எதிர்பார்க்கலான்ற தகவல்கள் வருது. இதுல பேமெண்ட், பேலன்ஸ், டிரான்ஸ்ஃபர், டிரான்சாக்ஷன் மாதிரியான டேப்ஸை சீக்கிரமாவே எக்ஸ் இணையதளத்தில் யூஸ் பண்ண போறாங்க. இப்ப எக்ஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இறுதிக்கட்ட சோதனையில் இருக்கிறதா tech வட்டார தகவல்கள் சொல்லுது. இது வரைக்கும் X video call, X voice calling மாதிரியான சேவைகள்லாம் எக்ஸ் மொபைல் ஆப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இனிமே இதன் மூலமா மணி டிரான்சாக்ஷனையும் மேற்கொள்ள முடியும். எப்படி வாய்ஸ் கால் மற்றும் வீடியோ கால்ஸ் மூலமா உலக யூசர்ஸ் இணைஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த பேமெண்ட் சேவையும் உலக மக்களை இணைக்கணும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி எக்ஸ் தளத்துல நாம சீக்கிரமாவே இன்னும் பல மாற்றங்களை பார்க்க இருக்கிறதா தகவல்கள் வருது.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்த்.